உங்க அண்ணனா வந்திருக்கேன், சரியா? சகோதரனா வந்திருக்கேன். அதாவது இன்னைக்கு வந்து ஒவ்வொரு பல இடங்கள்ல இது மாதிரி இந்த மார்பக புற்றுநோய்க்கு கண்டறிதல் இலவச முகாம்களை வந்து நம்ம நடத்திட்டு வரோம். இன்னைக்கு இதை வந்து திறந்து வைக்கிறதுக்கு யாரை கூப்பிட்டோம்னா மிஸ்டர் மணிசங்கர் சார்னு கூப்பிட்டுருக்கோம். இவர் வந்து என்ன மாதிரி ஆட்கள்னா, அம்மா ஒவ்வொரு முகாம் பண்றதுக்கு ஒரு தனி மனிதனா இல்லை. அங்க பாருங்க, அங்க அவர் கோபால்ஜி நான் உட்கார்ந்துருக்காரு. அவர் வந்து இன்னைக்கு காலைல தான் 4:30 மணிக்கு அமெரிக்கால இருந்து வந்தாரு. நேரா உடனே இங்க வந்து உங்களுக்காக வேலை செய்யுது, உங்களுக்காக தான் உள்ள போய். வெரி குட், கரெக்டா கை தட்டு. இது மாதிரி விஷயத்துக்கு கையை தட்டணும்.
இல்ல இல்ல, இது கரெக்ட் தான். இல்ல, இது கரெக்ட் தான்.
அம்மா கோபால் உங்களுக்கு தான் கை தட்டுறாங்க. அதாவது அம்மா, நான் எல்லாருக்கும் என்ன தெரியுமா சொல்றேன், உங்களுக்கும் சமுதாயத்துக்கும் நல்லது நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு கை தட்டுங்க. சும்மா ஒரு டான்ஸ் ஆடுறதுக்கு கை தட்டுறதுக்கு அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது நீங்க போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. ஆனா அவங்க வந்து உங்க தட்டுக்காகவோ உங்க உடம்புக்காகவோ உங்க கட்டுக்காகவோ அவங்க எல்லாம் ஒண்ணும் பண்றது இல்லை. எப்படியாவது நடத்தணும்னு வந்து நிற்காது. இன்னைக்கு அமாவாசை, சில பேர் பூஜையில இருக்காங்க.
பாடசாலை கூட இவர் தான் சார் ஏற்பாடு.
அப்படியா?
ஆமா, நம்ம பாடசாலை.
வெரி குட்ங்க, வெரி நைஸ். ஆமா, என்னை பொறுத்த வரைக்கும் வெரி கிளியர், யாரு ஹீரோ யாரு கதாநாயகன்கிறவன் வெள்ளையா இருக்கணும், அஜித் குமார் மாதிரி இருக்கணும், உயரமா இருக்கணும், அமிதாப் பச்சன் மாதிரி இருக்கணும், இதெல்லாம் இல்லை. மக்களை தனக்கு மேல வைக்கிற ஆள் தான் கதாநாயகன். இங்க நிறைய கதாநாயகன் எல்லாம் பாக்குறீங்க, சரிங்களா?
ஆனா வெளிய தெரியாது. ஆனா வெளியே தெரியாது.
ஆமா, ஆனா நமக்கு தெரிஞ்சவங்களும் நம்ம எடுத்து கொண்டாடணும், சரிங்களா? சோ பட்டினத்தார் சொன்னாரா, இந்த காலத்து மனுஷர்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு 15வது நூற்றாண்டுல அவர் சொன்னாரு. வாதுக்காக, அதாவது வீண் வாதத்துக்காக சண்டையிடுவர், வழக்குரைவர், வழக்கு போடுவாங்களாம், அதுலமா சண்டை போடுவாங்களாம், இதுக்கும் உதவி செய்வர், கெட்ட விஷயங்களுக்கும் உதவி செய்வாங்க. நீ கஞ்சா ஆடுறா, நீ தண்ணி ஆடுறா, அது மாதிரி பண்ணுவாங்க. மாதுடன் கழித்து விடுவர், பெண்களோட சுத்துவாங்க. எது வரைக்கும்? விதி மாடு மட்டும். அவங்க விதி வந்து அவங்கள அடிச்சுட்டு போறது வரைக்கும் தண்ணி அடிப்பாங்க, பெண்களோட சுத்துவாங்க, அப்படியே ஜாலியா சும்மா சண்டை போடுவாங்க, அப்படி இருப்பாங்க சொல்லிட்டு, இவர் இப்பேற்பட்டவர் ஏன் பிறந்தார் கட்சி ஏகம்பா கேட்டாரு. ஏன் இவங்கெல்லாம் பிறந்து என்ன போறாங்க, என்ன என்ஜாய் பண்ணிட்டு போறாங்க? அப்படி இல்லாம சமுதாயத்துக்காக பலரை உங்க முன்னால் நான் வைக்கிறேன். நான் ஒரு தனி மனிதன்ல ஒரு பெரிய குழு இருக்கு. இங்க இருக்கிற அத்தனை பேரும் ஞாயிற்றுக்கிழமை உட்காந்துட்டு டிவி பார்க்கலாம், இல்ல வீட்டுல சுக்கு பசங்களோட ஆடலாம், என்ன ஒரு நல்ல விஷயம் பண்ணிட்டு யார் பிரைம் மினிஸ்டர் ஆகிட போறாங்களா? இல்ல, ஒரு நல்ல விஷயம் பண்ணதான் வந்திருக்கோம். அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க எல்லாரும். ஓகே ரைட், இப்ப உங்க பாயிண்ட்டுக்கு வந்துடும். ஏன் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க? ஏனென்றால் இந்த டெஸ்டுக்காக வந்திருக்கீங்க. இந்த டெஸ்ட்ல என்ன நமக்கு தெரியும்? இந்த டெஸ்ட்ல உங்க மார்பகத்துல புற்றுநோயுடைய முதல் தரம் ஸ்டேஜ் இருந்தா தெரிஞ்சிடும். ஏன் முக்கியம் அது கண்டுபிடிக்கிறதுக்கு தெரியுமா? அதே பெண் சிவகாமின்னு ஒரு பெண் இருக்காங்க வச்சுங்க, சிவகாமி ஏதாவது ஒரு பேர் சிவகாமி இருக்காங்க.
முருகாமி வச்சுக்க, ஒரு ஏதாவது ஒரு பெண் வச்சுக்க, அந்த பெண்ணுக்கே ஒரு கேன்சர் இருக்குமா, அது முதல் ஸ்டேஜ்ல இருக்கு. அதே இடது பக்கம் மார்பகம் முதல் ஸ்டேஜ். அந்த பெண்ணுக்கு வாங்க பாஸ், அந்த பெண்ணுக்கே முதல் ஸ்டேஜ்ல நம்ம கண்டுபிடிச்சு வச்சுங்க, இது மாதிரி கருவிகளை கொண்டு வந்து இன்னும் ஒரு 30-40 வருஷம் வாழ்வாங்க. எவ்வளோ? 30-40 வருஷம். அவங்க 80 ஆகுறது வரைக்கும், 90 ஆகுறது வரைக்கும் அவங்க பசங்களுக்கு ஒரு அம்மாவா இருப்பாங்க, இது கணவனுக்கு ஒரு மனைவியா இருப்பாங்க. ஆனா அதே கேன்சர், அதே மார்பகம், அதே பெண் நம்ம ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கண்டுபிடிக்கிறோம், இல்ல 2 வருஷத்துக்கு அப்புறம் கண்டுபிடிக்கிறோம். நம்ம கண்டுபிடிச்சு 3 மாசம் 6 மாசத்துக்குள்ள இறந்து போயிடுவாங்க. சோ 6 மாசம் வாழ்றாங்களா அல்லது 30 வருஷம் வாழ்றாங்களாங்கிறது எவ்வளவு சீக்கிரமா நம்ம மார்பக புற்றுநோய் கண்டுபிடிக்கிறோமோ அதை பொறுத்து. புரிஞ்சுச்சா எல்லாருக்கும்? ரெண்டாவது, அம்மா அந்த காலத்துல வந்து ஒரு புற்றுநோய் கண்டுபிடிச்சா ஹாஸ்பிட்டல் எடுத்துட்டு போய் அந்த கம்ப்ளீட்டா அந்த மார்பகத்தை எடுத்துருவாங்க. இப்ப எல்லாத்தையும் எடுக்க தேவையில்லை. நீங்க வந்து மேட்ரனை பாருங்க, கேஎம்சி எம்எம்சி எங்கேயாவது ஒரு இடத்துல விலையே இல்லாம உங்களுக்கு பண்ணி அடுத்த ஸ்டெப். சரி, இதனாலதான் பண்றது. நிறைய வாட்டி பாத்தீங்கன்னா 20 பேர் கொடுப்போம், 20ம் பச்சை, எல்லாம் பச்சையா வரும். உங்களுக்கு எல்லாம் பச்சைன்னா ஒண்ணுமே பண்ண தெரியல. முதல் முறையா இந்த கடந்த ஒரு 2-3 மாதங்கள்ல 4 பேர்ல 3 பேருக்கு பாசிட்டிவா வந்துருச்சு. செல்வி யாரு? உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை பாருங்க, 2 பக்கம் 16 16 சதுரங்கள் எல்லாம் பச்சையா இருக்கு. உங்களுக்கு பச்சை விளக்கு. மணிச்சங்கர் உங்ககிட்ட கொடுக்க சொல்றோம் வாங்க.